இல்லை, சார்ஜரில் போட்டு தான் இப்போ லைவ் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஓகே, பாய் சொல்லுங்கள், எல்லாம் லைவை முடிச்சுக்கலாம். இல்லை தாயே சசிமா சாமி, என் தாய் மேல் கோபம் வருமா என் தங்கையே அப்படின்றாங்க. 3 மணி நேரமாக போகுது, அது தெரியவில்லை. ஆமாம் சிஸ்டர், நான் 11:45க்கே லைவ் போட்டேன். நீங்களாம் லேட்டாக வந்து பேசிக்கிட்டே இருந்தீங்களா, சரி அதனால விட்டுட்டேன். இல்லைன்னா அப்போதே லைவ் முடிச்சிருப்பேன். சரிங்களா சிஸ்டர், நன்றி சொல்கிறீங்க. சரி ஓகே, எல்லாம் லைவை முடிச்சுக்கலாமா? பாய் சொல்லுங்கள். நாளைக்கு எல்லாம் சீக்கிரம் வாங்க, நாளைக்கு பேசலாம். எல்லோருக்கும் பாய், எல்லோரும் பாய் சொல்லுங்க. இந்த அக்கா போய் போங்க. ஆமாம், எனக்கு இன்னைக்கு அப்படியே நீங்கள் சரவணன் தம்பி 1 மணி நேரம் கழிச்சு தானே வந்தீங்க. நல்லா தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் சரி லைவை முடிக்கலான்னு எந்திரிச்சு முழிச்சு பார்க்கும்போது தான் உங்கள் கமெண்ட் இருந்துச்சு. சரவணன் தம்பியே இன்னைக்கு லேட்டாக தான் வந்தாப்படி. ஜேபி ப்ரோ குட் மார்னிங் அப்படிங்கிறாங்க சிஸ்டர். இப்போ போனால் என்ன, மீண்டும் நாளை சந்திப்போம். ஆமாம், எல்லாருமே நாளைக்கு எல்லாம் வாங்க, நேரமே வாங்க, 12 மணிக்கு கூட வாங்க, பேசலாம். ஜேபி ப்ரோ பாய் சொல்கிறாங்க. ஓகே ஜேபி ப்ரோ, இவ்வளோ நேரம் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு மிக்க நன்றி. சரவணன் பாய் சொல்கிறாங்க சிஸ்டர். My sister comment பண்ணிக்கிட்டே தூங்கிட்டா போல் இருக்குங்க. அண்ணா பாய் எப்படின்றாங்க சசிரேகா சிஸ்டர்.
பாய் சொல்கிறேன். Okay sister, bye. எல்லாருமே இவ்வளோ நேரம் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு மிக்க நன்றி. இன்னைக்கு வந்திருக்கிற புது ஐடி எல்லாத்துக்குமே மிக்க மிக்க நன்றி. எல்லோரும் கண்டிப்பாக நாளைக்கு 12 மணிக்கு வாங்க, பேசலாம். ஜேபி ப்ரோ பாய் சொல்கிறீங்க, சிஸ்டர் பாய் சொல்கிறீங்க. சரவணன் தம்பி, நீங்கள் தான் ஆளை காணோம், எங்கே போயிட்டீங்க? வேறு வேறு இன்னைக்கு என்னடா? வாசி சிஸ்டருக்கும் பாய் சொல்லிடுங்க சிஸ்டர். ஓகே சிஸ்டர், சொல்லிடுறேன். சி அக்கா பேட்ரி லோ ஆகிட்டாங்க பாய். ஆமாம், அது எந்நேரமே ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு மணி நேரத்துக்கு மேலே சார்ஜில் போட்டு தான் பேசிக்கிட்டே இருக்கிறேன். எல்லோருக்கும் உங்களுக்கும் மீண்டும் நாளை சந்திப்போம் அப்படின்றாங்க. பாய் சொல்கிறாங்க சரவணன் தம்பி. பாய் பாய் அப்படின்றாங்க. ஓகே சிஸ்டர்ஸ், சசிரேகா சிஸ்டர், சரவணன் தம்பி, அப்புறம் என்ன ஜேபி ப்ரோ, திரு ப்ரோ, எல்லாத்துக்கும் வந்தவங்க எல்லாத்துக்குமே மிக்க நன்றி. Okay, bye bye, see you, thank you friends.